ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சில டவுட் கேட்குறாங்க. அதாவது டிஸ்க் ப்ரொலாப்ஸ்க்கும் சயாட்டிக்காவுக்கும் என்ன சம்மந்தம், அதாவது ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டுமே ஒன்று இல்லை, வேறு வேறு தாங்க. டிஸ்க் ப்ரொலாப்ஸுங்கிறது வேறு, சயாட்டிக்காங்கிறது வேறு. டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும் sciatica வரலாம். அதே மாதிரி sciatica இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் disc prolapse இருக்கணுங்கிறது இல்லை. சயாட்டிக்காவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது சயாட்டிக்காங்கிறது கால் பின் தொடையில் கால் மரத்து போகிறது, காலுக்கு பட்டக்லேருந்து வலி பரவி கீழே கால் வரைக்கும் வர்றது சயாட்டிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த சயாட்டிக்காவுக்கு ரீசன்ஸ் நிறைய இருக்கலாம். பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்தீங்க அப்படின்னா அதில் கூட மசில் டைட்டாக இருந்தனால சயாட்டிக் நர்வ் கம்ப்ரஸ் ஆகிட்டு பெயின் வரும். அது பேர் கூட sciatica தான். முதுகில் தண்டு வடத்தில், தண்டு வடங்கிற இல்லை ஸ்பைனல் கார்டில், அதாவது வெர்டிப்ரான்னு சொல்லுவாங்க, முதுகு எலும்புக்கு இடையில இருக்க டிஸ்க்கு வெளியில் வந்து L3 L4 L4 L5 L5 S1 disc வெளியில் வந்து நரம்பை அழுத்த ஆரம்பிக்குது. முதுகுக்கு போகிற முதுகுலேருந்து காலுக்கு வர நரம்பை அழுத்த ஆரம்பிக்குது. அதனால் முதுகில் வலி வருது, பட்டக்கில் வலி வருது, பின் தொடையில் வலி வருது, பின்னங்காலில் வலி வருது, கீழ் வலி, அதாவது பின் தொடையிலேருந்து கீழ் டோ வரைக்கும், கீழே டோ வரைக்கும், கீழே கட்டவரல் வரைக்கும் வலி வருது அப்படின்னா அது பேர் sciatica. Disc prolapse இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் sciatica இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி disc prolapse சிவியராக இல்லை, லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சென்ட்ரல் முதுகில் மட்டும் வரும். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுங்க, அதெல்லாம் ஒரு விதமாக சொல்ல முடியாது, தப்பாகவும் சொல்லி தரக்கூடாது. ஸோ சயாட்டிக்காவுக்கும் டிஸ்க் ப்ரொலாப்ஸ்க்கும் 100% சம்மந்தம் இருக்குது. ஆனால் sciatica இருக்கிறவங்களுக்கு disc prolapse இருக்கான்னு சொல்ல முடியாது. sciatica இருக்கிறவங்க எல்லாருக்கும் disc prolapse இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி disc prolapse இருக்கிறவங்களுக்கு sciatica கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 95% இருக்குது. இதை பற்றி இன்னும் தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். எலும்பு வச்சு கையில் எலும்பு நரம்பு எப்படி போகுதுங்கன்னு வச்சு சீக்கிரம் போடுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு PhysioTeach channel போங்க, உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். வெகு விரைவில் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வீடியோ போடலான் இருக்கேன். உங்களோட ஆதரவு எப்பயும் வேண்டும். நன்றி, வணக்கம்.